வெயில் அதிக காரணம் அப்படின்னா மரங்கள் இல்லை, எங்கேயுமே இல்லை சார், மரமே இல்லை. ஃபுல்லாக சிட்டி தான் எல்லாம் டெவலப் ஆகிட்டு போகுது. வில்லேஜே பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் அதுதான் ஒரு காரணம். எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் தான் எல்லாம் அதிகமாக இருக்குது. ஒதுங்கிறதுக்கு கூட நிழல் இல்லை, அந்த அளவுக்கு இருக்காங்க, இருக்குது நிலவரம் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிர்பானம், இயற்கை குளிர்பானம் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லது சார். ஆனால் இதில் ரொம்ப கஷ்டப்படுறது யாருன்னா அந்த கட்டட வேலை செய்கிறவங்க, ரோடு வேலை செய்கிறவங்க, இவங்க தான் ரொம்ப சிரமம். ஏன்னா இதை விட்டு அவங்களுக்கு வேலையும் இல்லை, அவங்களுக்கு ஹெல்த்து கண்டிஷனும் ரொம்ப மோசமாகும் இந்த நிலவரத்தில். ஸோ அவங்களுக்கு கவர்மெண்ட் ஏதோ செய்யலாம். அவங்களுக்கு வந்து இப்போது எப்படின்னா, எப்படி மீனவர்களுக்கு ஒரு இது செய்கிறாங்க, அந்த ஏப்ரலும் மே அப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதோ சலுகை கொடுப்பாங்க போல் இருக்கு அந்த டைம். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கும் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்க தான் அதிகம் வெயிலில் பாடுபடுறது. என்ன
பெண்கள், குழந்தைகள் அதிகமாக பகல் நேரத்தில் வெளியே வரதை தவிர்க்கலாமா? அது என்ன மாதிரி
தவிர்க்கலாம், கண்டிப்பாக தவிர்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு சக்திங்கிறதே கம்மி தான். ஸோ அதனால் அவங்க தவிர்க்கணும் கண்டிப்பாக சார்.
வெளியில் வரும்போது என்ன மாதிரியான கடைபிடிக்கணும் வெயிலேருந்து தவிர்க்கிறதுக்கு?
சார் என்னை கேட்டால் வெளியே வரக்கூடாதுங்கிற சார். தேவை இல்லாமல் வெளியே வரக்கூடாது. தேவை இருந்தால் வரலாம், அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து போகலாம். ஏன்னா வெயிலோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக போகுது. நான் நார்மலாக ஒரு மனுஷன் இங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணாலே தலை சுற்றல் வருது. நல்ல ஹெல்த் கண்டிஷன் இருக்குது உங்களுக்கு. ஸோ அப்போ குழந்தைங்க, பெண்கள் சொல்லவே வேண்டாம். அவங்கவுங்க ஹெல்த்தை அவங்கவுங்க பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வெயிலில் நடமாடுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதான் நான் சொல்லுவேன்.
உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் கந்தவேல் சார்.